திருசூலம் ஸ்டாப் வந்து கரெக்டாக ஒம்பது மணிக்கெலாம் ரீச் ஆகிட்டோம். ஆனால் ஏர்போர்ட்குள்ளே எங்களுக்கு வந்து பன்னெண்டு மணிக்கெலாம் வந்து உள்ளே போயிடணும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் நாங்கள் முன்னாடியே வந்து போகலாம்னு சொல்லிட்டு வந்தோம். நாங்கள் என்ன நினச்சோன்னா போயிட்டு மறுபடியும் வெளியில் வரலாம்னு நினச்சோம். ஆதார் கார்டு செக்கிங்லாம் முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் வெளியில் போகக்கூடாது போல். மறுபடியும் என்ன பண்ணுறது, நம்மகிட்ட இருக்க ஃபுட்டே வந்து சாப்பிட்லாம் சொல்லிட்டு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து சப்பாத்தி வந்து பண்ணியிருந்தேன் இல்லையா, அது மட்டும் சாப்பிட்டேன். பாப்பாவுக்கு மட்டும் ஒரு ரெண்டு சப்பாத்தி மட்டும் மதியானத்துக்குன்னு எடுத்து வச்சா நான் சப்பாத்தி வந்து சாப்பிடவே இல்லை. எல்லாமே கேட்டு அடம் பிடிச்சா ரேட் எல்லாமே தௌசண்ட் ருபீஸ் அந்த மாதிரி தான் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. நிறைய ஃபார்மாலிட்டிஸ்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் செக்கிங் பண்ணிட்டு அதுக்கப்புறமேட்டு
பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சுட்டு ஏர் டிக்கெட் வந்து அப்போ தான் கையிலே வந்துச்சு. நாங்கள் மூணு பேரும் சேர்ந்து தனித்தனியாக வந்து போகணும் போல். பாப்பாவை மட்டும் என்கிட்ட வந்து வச்சுக்கிட்டு இந்த பொருள்லாம் எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்ட்டு முன்னாடியே வந்து போட்டிருந்தாங்க. என்னோடய பேகு தனியாக வந்து செக் பண்ணாங்க, என்ன தனியாக வந்து செக் பண்ணாங்க. அதுக்கப்புறம் செக்கிங் முடிச்சுட்டு நேராக உள்ளே வந்துட்டோம். இதுக்கப்புறம் வந்து எந்த செக்கிங்குமே வந்து இருக்காது போல். எல்லா ரேட்டுமே வந்து பார்த்து எல்லாமே பயங்கரமாக ரேட் இருந்துச்சு. பாப்பாவுக்கு மட்டும் கேஎஃப்சி வாங்கியிருந்தேன். ஏன்னா இட்லி வந்து ஒரு இட்லியே வந்து நூறுரூபா வந்து சொல்லியிருந்தாங்களா, அதுக்கு கேஎஃப்சி கொஞ்சம் பெட்டராக இருந்துச்சு. அதுவே வந்து ஃபோர் ஃபிஃப்டின்னு நினைக்கிறேன். ஆனால் நம்ம வெளியில் கேஎஃப்சியில் வாங்கினா டூ ஃபிஃப்டி அந்த மாதிரி தான் வரும். டபுளாக இருந்துச்சு எல்லா ரேட்டுமே. இது உள்ளே வந்ததுமே பட படன்னு அடிச்சிக்கிச்சிங்க. எல்லாம் ஒரு ஒருத்தவங்களா லைனாக வந்து போயிட்டே இருந்தாங்க. மேலே ஏற பார்த்து ரொம்பவே பயந்துட்டேன் நான். ஏன்னா ராட்டினால கூட போனதில்லை இல்லையா, ஒரு மாதிரி படபடன்னு அடிச்சிச்சு. தூக்கி தூக்கி அந்த ஒரு அதாவது அந்த ஸ்டெப்புக்கு வந்து போயிட்டு அதுக்கப்புறம் தான் ஸ்மூத்தாக போகும் போல். அந்த செகண்ட் பயந்தே போயிட்டு அதுக்கப்புறம் இறங்க பார்த்து ஈஸியாக இருந்துச்சு.